ராஜகம்பள இடத்தில் பிறந்தார். இவருக்கு குமாரசாமி, ஊமைத்துரை என்ற இரண்டு சகோதரர்கள் உண்டு. இவர் மனைவியின் பெயர் வீரசக்கம்மா என்பதாகும். இவர் 1790ஆம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சியின் மன்னராக பொறுப்பேற்றார். பாஞ்சாலங்குறிச்சியின் மன்னராக இருந்ததிலிருந்து ஆங்கிலேயருக்கு வரி கொடுக்கவில்லை. இவரிடம் எப்படியாவது வரி வாங்கிவிட வேண்டும் என்று ஜாக்சன் துரை என்ற ஆங்கிலேயர் திட்டமிட்டார். கட்டபொம்மனை சந்தித்து வரி கேட்டார். அப்பொழுது வீர முழக்கத்தோடு கட்டபொம்மன், வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, இல்லை அங்கு கொஞ்சி விளையாடும் எங்களை பெண்களுக்கு மஞ்சள் அரிசி பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனே என்று கர்ஜித்தார். இதனால் ஆங்கிலேயருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் நாயக்கருக்கும் சண்டை மூண்டது. புதுக்கோட்டை தொண்டைமானின் சூழ்ச்சியால் காட்டிக் கொடுக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். மரணத்தை கண்ட அஞ்சிய கோழைகளின் மத்தியில் மரணத்தை வென்ற மாவீரனாக இன்றும் தமிழர்களின் மனங்களில் வாழ்ந்தும் ராஜகம்பளத்தாரின் மக்களால் தெய்வமாக வணங்கப்படும் வீரபாண்டிய கட்டபொம்மனை போல வீரத்தோடும் விவேகத்தோடும் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி சிறப்பாக உரையாற்றிய அமலா அவர்களுக்கு நன்றி. அதைத் தொடர்ந்து நமது உள்ளூர் கிராமத்தை சார்ந்த உள்ளூர் ரவிவர்மா, நவீன் மற்றும் ராகவன் அவர்கள் இணைந்து வரைந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் திருவுருவ படத்தை நமது பெரியவர்கள் முன்னிலையிலும் SKSS அமைப்பினரிடம் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். நமது கிராமத்தின் சார்பாகவும் SKSS அமைப்பினர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து திரு பெரியபூஸ் நாயக்கர் அவர்கள் நம் இந்த விழிப்புணர்வு கூட்டம் சம்பந்தமாக சிறு உரை ஆற்ற இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது ராஜகுமார் அவர்கள் கடுமையான முயற்சியால் அத்தனை ஊர்களுக்கும் போன் மூலம் போட்டு அத்தனை பேர்களை வரவழைச்சு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்.
திரு பெரியபூசி நாயக்கர் பேரூராட்சி தலைவர் புதூர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து ராஜகம்பள செயலாளர் திரு சேதுபாண்டி நாயக்கர் அவர்கள் சிறுவுரையாற்றுவார்.
நமது சமுதாய மக்கள் அனைவரையும், அது 9 கம்பளம், எல்லா கம்பளத்து நாயக்கர்கள் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி இங்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி செய்த ஒரு ஆர்கனைசிங் வேணும். ஏதாவது வழிமுறைப்படுத்தி நடத்துகின்ற, அதாவது நமது தமிழகம் முழுவதும் உள்ள நமது 9 கம்பளத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அதை நடத்தி செல்லணும். அப்படி நடத்தி செல்லும் போது நம் இயக்கம் வந்து தமிழ்நாட்டிலேயே முதன்மையான இயக்கமாகும். அது இது மட்டும் நம்மளிடம் மக்கள் சக்தி இருக்கிறது. ஆனா இப்ப நாமெல்லாம் சிதறுண்டு, எதுக்குப்பா நம்ம ஆளுக்கு இவனுக்கு போட்டுக்கிட்டு அந்த அவனுக்கு போட்டா அது மாற்று ஜாதிக்காரனுக்கு போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா நாமெல்லாம் அப்படித்தான் போறோம். ஏன்னா நாம் இருப்பது வந்து ஆங்காங்கே சிதறுண்டு இருக்கின்றோம். நம்ம ஜனத்தொகையில அதிகமாக இருந்தாலும் கூட இந்த பகுதியில் கொஞ்சம்தான். அது இப்ப நம்ம புதூர் ஒன்றியத்தை பொறுத்த மட்டும் ஒரு பஞ்சாயத்து யூனியன் சேர்மனா வர அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. இதே இது நம்ம வந்து விளாத்திக்குளம் சட்டமன்றத்தில் வரணும் அப்படின்னா நம்ம பல சமுதாயமும் சேர்ந்து, நம்ம தெலுங்கு சமுதாயமெல்லாம் சேரணும். சேர்ந்தா நமக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. ஆனா அந்த அளவிற்கு நாம் சேருவோமா? அது நம்மளுக்கு நாமே ஓட்ட போட மாட்டேங்கிறோம். அது எங்கு பார்த்தாலும் நமக்குள்ள இருக்கிற ஒரு பகை உணர்ச்சிகள் இருக்கு. ஆனா இதே நேரத்துல வந்து அது நம்ம யாருகிட்ட பழகினாலும் அது நம்ம வந்து பழகினவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது நம்ம கிட்ட மோதி பார்த்தாங்கன்னா நம்ம வீரத்தை காமிப்போம். அந்த அளவுக்கு தான் இருக்கு. அது யாருக்கும் நம்ம விட்டு கொடுக்க போறதில்லை. அது இப்ப நம்ம கோடாங்கி வெட்டில இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி அப்படின்னா அது எவனா இருந்தாலும் சரி, எந்த கொம்பனா இருந்தாலும் சரி விட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து இயற்கையில ஊறி போன ஒரு வாசம். ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து எப்படி இருந்தாரு அப்படின்னா அந்த அவரு வந்து இப்ப நம்ம நினைச்சிருந்தா நம்ம ஒரு அந்த 9 கம்பளத்தை வச்சே ஆண்டிருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு இல்லை. தானாவதி பிள்ளையை ஒரு மந்திரியா வச்சிருந்தாரு. அதே நேரத்தில் சுந்தரலிங்கத்தையும் தன் பிள்ளையாக பாவிச்சார். ஏன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தன் பிள்ளை, அதாவது அவன் யாரு அப்படின்னா என் மகன் அப்படின்னார். அந்த அளவிற்கு அவர்களை அரவணைத்து வெள்ளை தேரை எடுத்துக்கோங்க, வெள்ளை தேர் என் பிள்ளைங்க. அப்ப எல்லா சமுதாயத்தினரையும் அரவணைத்து ஆட்சி செஞ்ச ஒரு பெருமை வந்து இப்ப வேற யாருக்கும் சொல்ல முடியாது. அது முதல் குரல் கொடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆங்கிலேயர்களை எதிர்த்து அதே நேரத்தில் ஆட்சியில இப்படித்தான் நடத்தணும் அப்படின்னு எல்லா சமுதாயத்தினருக்கும் பங்கு கொடுத்து எல்லா சமுதாயத்தினரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போனார் பாருங்க, அதான் திறமை. ஏன்னா இப்ப வந்து இப்ப நம்ம இந்த ஊர்ல இருக்கு அப்படின்னா எல்லாரும் இந்த ஊர் நாய்க்கர் சொன்னா இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேருமே கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இருக்கு. இதே மாதிரி எல்லா கிராமங்கள்லையும் நம்ம ஆளுங்க சொல்றாங்க அப்படின்னா நம்ம ஆளுங்க தான் பெரிய ஆளுகளா இருப்பாங்க. சரி, அவர் சொன்னா எல்லாருக்கும் சரியா இருக்கும் அப்படிங்கிற அளவிற்கு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா இனி வருங்காலங்கள்ல நம்ம ஆட்சி எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி நாம் வந்து அரசாட்சி செய்வோம்ங்கிற எண்ணத்தை மட்டும் மறந்துடுங்க. அது நம்மளால வந்து இப்ப என்னன்னா முன்னாடி வந்து வீரம், இப்போ வந்து விவேகம். அப்ப அந்த விவேகம் எப்படி வர வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற ஒரு 10 பேர் இப்ப இந்த சின்ன இந்த வரிசையில உட்கார்ந்து இருக்கிறாங்க சின்ன தம்பிகள், இவங்களை வந்து இப்பயே கலெக்டர் ஆகணும், அது எஸ்பி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரைனிங் கொடுங்க. நிச்சயமாக இந்த மாவட்டத்தை ஆளுவான், இந்த மாநிலத்தை ஆளுவான். அந்த மாதிரி தான் நம்ம வர முடியும். இனிமே அரசாட்சியில எம்எல்ஏ ஆவோம், எம்பி ஆவோம் அப்படிங்கிற கனவுலாம் நமக்கு வேண்டாம். மக்களை நன்றாக படிக்க வைப்போம், உயர் பதவிகளை அவர்கள் அனுப்பி வைப்போம் என்ற சபதத்தை இங்கு ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஒரு சபதத்தின் மூலம் அடுத்து நாங்க ஒரு 20 வருஷம் கழிச்சு நாங்கெல்லாம் வர்றோம் அப்படின்னா இங்க வந்து ஒரு 4 IAS கலெக்டரா இருக்கணும், ஒரு 4 IPS இருக்கணும். அந்த அளவிற்கு இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கம்பள மக்களின் தனித்தன்மைகளையும் சிறப்புகளையும் நன்றாக எடுத்துக்கூறிய திரு சேதுபாண்டியன் ராஜாம்பலம் செயலாளர் அவர்களை மிக்க நன்றி கூட கடமைப்பட்டுள்ளோம் அவர்களுக்கு. அடுத்ததாக திரு பால்சாமி நாயக்கர் ராஜாம்பல தலைவர் அவர்கள் பேச இருக்கிறார்கள்.
படித்த இளைஞர்கள், துடிப்பான இளைஞர்கள் இங்கே SSK என்னும் அமைப்பை மிக தீவிரமாக உருவாக்கி இங்கே ஒரு விழா நடக்கிறது என்றால் இந்த கிராம சேர்மன் அவர்களே, மேலும் எனது அரிய நண்பர், உரிய நண்பர் சேர் விளையாட்டுக்காக வந்திருக்கும் வீரர்களே, இதிலே மேடையிலே இருந்து இரு சிறுமிகள் பேசுகிறார்களே, நமது வரலாற்றை பற்றி அப்பேற்பட்ட சிறுமிகளை வளர்த்த தாய் தந்தையர்களே, உங்கள் அனைவரையும் இந்த SSK என்னும் அமைப்பின் சார்பில் வரவேற்று வாழ்த்தி வணங்குகின்றேன். இந்த SSK என்னும் அமைப்பின் இளைஞர்கள் ஒரு துடிப்பான ஒரு போக்கு, அதாவது நம்ம சமுதாயம் முன்னேற வேண்டும், நம்ம சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும், நமது சமுதாயம் கல்வித்தரத்தில் உயர வேண்டும், நம்ம சமுதாயம் ஒற்றுமைப்பட வேண்டும். இந்த உத்தேசத்தில் சென்னையிலிருந்து பலதரப்பட்ட காசுகளையும் செலவழித்து அவரவர்கள் பணிகளையும் விட்டு இந்த கிராமத்திலே வந்து ஒரு விழா நடத்துகிறார்கள். அந்த விழா நடத்துவதற்கு இந்த கிராம மக்கள் அனைவரும் அணிதிரண்டு உங்களெல்லாம் அவர்களுக்கு ஒற்றுமை கொடுத்ததற்காக மீண்டும் ஒரு தடவை நன்றி.
ஆனால் உங்களுடைய இந்த இடத்துலதான் நீங்க உங்க திறமையை பயன்படுத்தணும். இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்மையும் செய்து விடு, அவன் நம்ம இடைஞ்சலை செய்யட்டும், அவனுக்கு ஒரு நன்மை செய், அவனை தலையிடவை. இதுதான் சேவை நோக்கம். இந்த சேவை நோக்கத்தோடு இருக்கும் வயது உங்களுக்கு எட்டவில்லை என்றாலும் உங்களுடைய கொள்கைகள், செயலாக்கங்கள் அத்தனையும் எங்களுக்கு பிடித்திருக்கிறது. உங்களுடைய முன்னேற்றத்துக்காக எங்களால் இயன்றளவு நீங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்மைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சிறப்புரையாற்றிய பால்சாமி நாயக்கர் அவர்களுக்கு எங்களது அமைப்பினர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது வந்திருக்கும் திரு துரைராஜ் நாயக்கர் அவர்களுக்கு திரு பெரியபூஸ் நாயக்கர் பேரூராட்சி தலைவர் புதூர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது திரு துரைராஜ் நாயக்கர் அவர்கள் நம்மிடையே சிறு உரையாற்றுவார்.
இந்த கோடாங்கிப்பட்டியின் பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டில் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த ஒற்றுமை ஒன்றே நமது வாழ்வுக்கும் மட்டுமல்ல அரசியலுக்கும் முக்கியத்துவம் பெறும். இந்த ஊர் பெருமை தில்லி மாநகரத்து வரைக்கும் இன்று போய்கொண்டிருக்கிறது என்றால் அதில் சில நுணுக்கங்கள் நமது, அதாவது எங்கே ஒரு நமது சாதியினுடைய பண்பாடு முறையாக இருக்கின்றது என்று கேட்டால் கோடாங்கிப்பட்டி போய் பாருங்கள் என்று சொல்லும் அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த எந்த வாரிகளுமே பிரிக்க வேண்டாம், எல்லாமே நாம தான். கொல்லவார் நம்ம தான், ஜில்லவார் நம்ம தான், தோக்கல்வார் நம்ம தான், எல்லோருமே நம்ம தான் என்று நினைத்துக் கொண்டால் நமக்குள் எந்த பிரிவினையும் கிடையாது. முதலில் கல்வி கற்க வேண்டும். கல்வி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு செக்ரட்டேரியட்ல வேலை பார்த்தா தான் அந்த எங்கெங்கே என்னென்ன இருக்கின்றது என்று கேட்க முடியும். இன்னும் சில பேருக்கு கல்வி அறிவு குறைவாகவே இருக்கின்றது. இப்பொழுது எங்க ஊரில் 109 வீடு இருக்கின்றன என்றால் நான் ஒரு